இதுக்கு நீங்கள் சேனல் நடத்த வேணாண்டா, அப்புறம் சார் அப்புறம் வேறு ஏதாவது சொல்லிடுவோம் சார், வேணாம்.
அதெல்லாம் வேணாம் சார்.
ஆனால் நீங்கள் உயரத்தில் போகணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை மிதிச்சுட்டு போகணும்னு நினைக்காதீங்க. இது முக்தார் பண்ணுறது அதுதான். முக்தார் பண்ணான்னா யார் பண்ணான்னா முக்தார் நண்பர் கிண்பர்லாம் வேறு.
சார் இதே
அப்புறம் கேட்டிங்கன்னா இதை விட கேவலம் எதுவுமே கிடையாது. இதை விட கேவலமான ஒரு தொழில் எதுவுமே கிடையாது. அப்போ நீங்கள் வந்து வியூவர் சொன்னால் நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்கன்னா அதுதான் நான் சொல்கிறேன். கோட் ஷூட் எதுக்கு அப்போ உங்களுக்கு?
ம்
வெறும் அண்டர்வேரோட உட்காருங்க சார், தேவையில்லை சார். அப்படின்னா சார் சம்பாதிக்கணுன்ட்டு அதுக்கு பிச்சை எடுத்துகிட்டு போயிடலான்ற நான்.
சார், டாக்டர் காந்தராஜ் மேலே வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோக்ராமை எடுத்த முக்தார் மேலே எந்த வழக்கும் பதிவு பண்ணல. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதுதான் சார் இவங்களுக்கு இந்த டிஸ்க்ளைமர் போடுறது வந்து ஒரு வசதியாகிடுது சார்.
ஆ
இப்போ டிஸ்க்ளைமர் போடுறதுனால வந்து பதில் சொல்லக்கூடியவங்க தான் அத்தனை பொறுப்புன்னு சொல்லும் போது நான் கேட்குறேன், வந்து பதில் சொல்லக்கூடிய செலிப்ரிட்டிஸ் யாராக இருக்கட்டும், அவர் காந்தராஜன் கிடையாது, அவராக டிசைட் பண்ணுறாரு தமிழ்லைன் வைக்கிறதுக்கு.
ம் ம் இல்லை.
இப்போ முக்தாருடைய அந்த காணொலி ஃபுல்லாக பார்த்தோம், சர்ச்சைக்குரிய அந்த காணொலி, அதில் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காந்தராஜ் அவர்கள் பேசுனது தப்பு மாதிரியே எனக்கு தெரியல.
ம் ஓகே.
ஆனால் தப்பாகவும் அவர் பேசவே இல்லை, எனக்கு தெரியல.
ம்
அது சட்டப்பூர்வமாக சட்ட பார்வையோட கூட நான் பார்க்கல.
ம்
பொதுவான பார்வையில் பார்க்கும்போது கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்கிறாரு. அந்த பதிலில் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் வன்மத்தோடு பேசுகிற மாதிரிலாம் இல்லை. அது அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும் கிடையாது.
ம்
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறார்.
ம்
அங்கே பிரச்சனையே என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா தமிழைன் தான் பிரச்சனை.
ம்
தமிழில் நீங்கள் டைரெக்டாக வந்து நேரடியாக விபச்சாரி நடிகைகள்னே போடுறீங்க சார், தப்பு இல்லையா அது?
அது எவ்வளோ அயோக்கியத்தனம் சார்.
அதெல்லாம் வந்து விபச்சாரினால கேவலமா சார்?
ம் ம் ம்
நான் கேட்குறேன். விபச்சாரினாலும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து ஒரு அருவருப்பான தொழில் தான் அது.
ம்
யாரும் மனம் மோந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்து புழங்கிறது கிடையாது.
ம்
விபச்சாரின்றது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து விலை மாதுவாக இருந்தால் கூட அங்கே மனம் பிடிக்காத ஒரு நபர்கிட்ட புழங்கும் போது பார்த்தீங்கன்னா அது அருவருப்பு தான் அது.
ம் ம்
அதனால் நீங்கள் விபச்சாரியை நீங்கள் கேவலப்படுத்த முடியாதுன்ற நான். அதை தாண்டி நீங்கள் நடிகைகளை வந்து விப விபச்சாரிகளுக்கு ஒப்பிடுறீங்கல்ல, அது கண்டிக்க தகுந்தது.
ம் ம்
அது இப்போ பிரச்சனையே இப்போ அதுதான் சார் காரணம்.
சார் அவங்க ம் ம்
தமிழின் தான் பிரச்சனை. அவர் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கம் போல் காந்தராஜ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக பேசக்கூடியவர் தான், ஒரு ப்ராக்டிக்கலான பேச்சு தான்.
ம் ம்
ஆனால் அதை தாண்டி வன்மம் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சேனல் கிரியேட்டர், இந்த சேனல் அதாவது இந்த வீடியோ கிரியேட் பண்ணவங்க தான் அதை வந்து கொண்டு வந்து அவர் சில கேள்விகள் கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்கிறார். நீங்கள் அடிப்படையில் அந்த கேள்வியிலேருந்து வந்த பதிலை கூட நீங்கள் சொல்ல முடியும்.
ம்
நீங்கள் தமிழில் வைக்கலாம். ஆனால் அவர் சொன்ன பதிலுக்கு நீங்கள் சொன்னது சம்மந்தமே இல்லை. இதை விபச்சாரி பட்டியலே வந்து அவர் வெளியிட்டிருக்கார், லிஸ்ட்டே அவர் வெளியிட்டாருன்ற மாதிரிலாம் போடுறீங்க, அது நியாயமான்னு கேட்குறேன். சேனல் நடத்துகிறவங்க உண்மையாக சொல்கிறேன், அது யார் வேணால் இருக்கட்டும், முக்தாராக இருக்கட்டும், முக்தாருக்கு பின்னாடி யார் வேணால் இருக்கட்டும், மனசாட்சியோடு செயல்படுங்கன்ற நான். நீங்கள் உங்கள் இப்போ நான் கேட்குறேன் ஒரு விஷயம் தவிர்க்க முடியாமல் கேட்குறேன். அந்த சேனல் ஹெட்டுங்களோ அல்லது வந்து முக்தாருன்னு கேட்குறேன், அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் நடிகர் நடிகை ஆனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் போட்டிருக்கிறது வந்து தமிழன் வந்து பொருத்தமாக இருக்குமா சொல்லுங்கள்? தப்பு இல்லை அது. இப்போ நாளைக்கு முக்தார் வந்து சினிமாவில் நடிக்கிறார் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம்,
ஒரு படத்தில் நடிக்கிறார், அவர் கூட ச சேர்ந்து ஒரு சக நடிகை நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் விபச்சாரியோட நீங்கள் நடிக்கிறீங்கன்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்குமா, பொருத்தமாக இருக்குமா?
அப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல நடிகைகள் விபச்சாரி அப்படின்னா நடிகை கூட சேர்ந்து நடிக்கிற நீ விபச்சாரம் பண்ற மாதிரி.
அது ஏற்றுப்பாரா அவரு? அதை தான் நான் சொல்கிறேன், ஒரு விபச்சாரியோட சேர்ந்து நீ நடிப்ப அப்படி எடுத்துக்கலாமா? அது தவறு சார், அது கண்டிக்க தகுந்தது உண்மையிலே. அது ஏற்று இதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் மிகப்பெரிய நீங்கள் ஊடகவியலாளராக நீங்கள் இருந்துங்க, அது உங்களோட உயரம், அது நீங்கள் போனீங்க. ஆனால் நீங்கள் உயரத்தில் போகணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை மிதிச்சுட்டு போகணும்னு நினைக்காதீங்க. இது முக்தார் பண்ணுறது அதுதான். இது நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியில் சார்ந்தவங்க விமர்சனம் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ வலிக்குது, வலிக்குது இல்லை உங்களுக்கு? அப்போ அதே மாதிரி தானே நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட துறையை சார்ந்த நடிகைகளை வந்து நீங்கள் விபச்சாரின்ற அந்த வார்த்தையை நீங்கள் சேர்க்குறீங்கல்ல, அப்போ உங்கள் மனசில் என்ன வருதோ அதானே வெளிப்படுது. நீங்கள் கொண்டு வந்து வைக்க தமிழில் கொண்டு வந்து வைக்கிறீங்கல்ல, அவர் சொன்ன கேள்விக்கு பதில் சொல்லிட்டார் சார், நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டார், அதுதான். அந்த பதிலில் இது நீங்கள் வைக்கிற தமிழின் இல்லவே இல்லை. அப்போ தமிழில் அவர் சொல்லாத ஒரு வார்த்தையை கொண்டு வந்து நீங்கள் வச்சுட்டு அவரே நீங்கள் சிக்கல், அவர் ஏதோ நீங்கள் அவர் சிக்கல்னா அவர் மீண்டு வந்துடுவார் சார், அவர் இன்னும் அது ஒன்றும் இது இல்லை, சரிங்களா? அவர் வழக்குனா கூட அவர் சந்திக்க தயாராக அவர் அது அவர் பார்த்துப்பார். ஆனால் நீங்கள் ஒரு வந்து ஒரு தமிழில் வச்சுட்ட பிறகு டேமேஜ் பண்ணிடுறீங்களா ஒரு குறிப்பிட்ட சொசைட்டியை, நடிகைகளை வந்து நீங்கள் டோட்டலாக டேமேஜ் பண்ணுறீங்க, அது தவறு இல்லையான்னு கேட்குறேன் நான். அது இதே முக்தார் வந்து ஒரு படத்தை நடிக்கிறார் சார், ஒரு ஜோடி போட்டு நடிக்கிறீங்க, அப்போ நீங்கள் சார் அந்த விபச்சாரி கூட நீங்கள் நல்லா நடிச்சீங்க சார் சொல்ல முடியுமா? ஜோடி போட்டீங்க சார், தப்பு இல்லை அது. யாரையுமே இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது சார், தப்பு அது. முக்தார் பண்ணான்னா யார் பண்ணான்னா முக்தார் நண்பர் கிண்பர்லாம் வேறு, அப்புறம் அது தப்புனா தப்புன்னு நம்ம சொல்லுவோம், தவறுன்ற நான். டைரெக்டாக நீங்கள் சொல்கிறீங்க, நேரடியாக வைக்கிறீங்க tamil மனசாட்சி வேணாமா உங்களுக்குன்னு கேட்குறேன் நான். உங்கள் குடும்பம் குடும்பத்துலேருந்து ஒருத்தர் நடிகை வந்துடுறாங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அந்த சேனல் இது முக்தார் மட்டும் கேட்கல, முக்தாருக்கு பின்னாடி எவன்லாம் இருக்கிறானோ அந்த திருட்டு பசங்க தான் நான் கேட்குறேன், திருட்டு பசங்கன்னு போட்டேங்கிறீங்க. முக்தாரையும் சேர்த்தே நான் சொல்கிறேன். ஒரு ஊடக தர்மம்னா உங்களுக்கு என்ன வேணால் நீங்கள் செயல்படுவீங்களா நீங்கள்? இது இந்த யூடியூப்பில் ஒரு சில சுதந்திரம் இருக்குது, அந்த சுதந்திரம் நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இது மிஸ்யூஸ் பண்ணுறாரு முக்தார் பண்ணுறாரு, இது மிஸ்யூஸ் ஆகுது. ஊடக சுதந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மிஸ்யூஸ் ஆகுது சார், முக்தார் பண்ணுறாரு, தவறு அதுன்ற நான். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் உங்களுக்கும் முட்டல் மோதல் இருக்குது, நீங்கள் அவரே நீங்கள் போடுறீங்கன்னு கேட்டால் அது அவருக்கும் உங்களுக்கும் உள்ளது. ஆனால் நடிகைகள்ன்றது வந்து ஒரு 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 சொசைட்டி, அதை வந்து நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து வந்து கொண்டு வந்து நடிகைகள் விபச்சாரி நடிகைகள்னு போடுறீங்க, என்ன நியாயம் அது?
தப்பு இல்லையா அது? நீங்கள் வழக்கு போட்டாலும் சரி போடலனாலும் சரி, தவறு தவறு தான். வழக்கு போடுறதுனால இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் பெறுது.
ம்.
உங்களுடைய தமிழைன் நீங்கள் வச்சு உங்களுடைய சப்ஸ்கிரைபர் ஏற்றுறதுக்கு, உங்களுடைய வீடியோ வியூவர்ஸை நீங்கள் வர வைக்கிறதுக்கு இந்த ஒரு உத்தியை கையாண்டிங்கன்னா இதை விட கேவலம் எதுவுமே கிடையாது.
ம்.
இதை விட கேவலமான ஒரு தொழில் எதுவுமே கிடையாது. நிஜமா உங்களுக்கு வியூவர்ஸ் வரணும், சப்ஸ்கிரைபர் ஏறணும், அப்போ நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க.
ம்.
அப்போ எனக்கு என்ன கோட் ஷூட்லாம் அவுத்துட்டு முக்தார் நிர்வாணமாக உட்காரட்டும், வியூவர்ஸ் நிறைய வருவாங்க.
ம்.
என்னப்பா அது முக்தார் என்ன இப்படி நின்னாரம் இப்படி உட்காந்தாருமே, என்ன பெண்கள் ஒன்றா வராமல் போயிடுவாங்க.
சார் அவரை மாதிரி நம்மளும் பேசுகிற நியாயமா?
சார் நியாயமான நான் கேட்குறதுக்கு நான் பேசுறது கரெக்டாக பேசுவேன்.
ம்.
நீங்கள் நெகட்டிவான ஒரு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பார்வையோட நீங்கள் கோட் ஷூட் போட்டு உட்காடுறீங்கல்ல, அந்த கோட் ஷூட்டுக்கு அது மரியாதை வேணாம்.
ம். ம். ம்.
வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்குது? நீங்கள் கேள்வி கேளுங்க சார். நீங்கள் வேணாலும் நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் இங்கே பதில் சொல்கிறதுக்கு நபர் சரியாக இருக்கிறாங்க.
ம். ஆ.
ஆனால் அதானே நீங்கள் தமிழில் கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தந்திரமாக ஒரு தமிழில் வச்சு இதை ஒரு சொசைட்டியை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திங்கன்னா அப்போ உங்கள் உங்களுடைய எண்ணம் என்ன?
ம்.
அந்த இடத்துல உங்களுக்கு வன்மம் தெரியுது இல்லை? அப்போ நீங்கள் வந்து வியூவர்ஸ் சொன்னால் நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்கன்னா அதுதான் நான் சொல்கிறேன்.
ஆ.
கோட் ஷூட் எதுக்கு அப்போ உங்களுக்கு? வெறும் அண்டர்வேரோட உட்காருங்க சார்,
ம். ம்.
ஒரு அண்டர்வேரோட உட்காருங்க, டை மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு அண்டர்வேரை போட்டு உட்காருங்க, வியூவர்ஸ் நிறைய பேர் வருவாங்க.
ம்.
என்னங்க இது முக்தார் இப்படி உட்காந்துருக்கிறாரு?
ம்.
நான் சொல்கிறது கரெக்டுங்களா?
ஆமாம், கரெக்ட் தான் சார்.
தவறு சார். யாராக இருந்தாலும் கேட்டேன், நீங்கள் நட்பு நண்பர்ன்றதுலாம் வேறு. நீங்கள் எது செஞ்சாலும் பாராட்ட முடியாது.
ம். ம்.
இந்நேரம் நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணியிருக்கணும், ப்ரைவேட்டில் போட்டிருக்கணும் அந்த சேனலை.
ம்.
அந்த மாதிரி ஒரு புகார் வந்துச்சு இல்லை, ஒன்று தமிழைன்னு மாற்றிருக்கணும், இல்லை ப்ரைவேட்டில் போட்டிருக்கணும்.
ம். ம்.
த புரியுதுங்களா? இப்போ ஏன் உங்களுக்கு சத்தியம் டிவியில் என்ன பண்ணாங்க தெரியுதுங்களா? இப்போ எல்லாத்தையும் ப்ரைவேட் ப்ரைவேட் போட்டிருக்கிறாங்க.
ம். ஆ.
இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா புகாரே வந்துடுச்சு. ஒரு காவல்துறையில் புகார் கொடுக்குறாங்க.
ம். ஓகே.
நீங்கள் ஒன்று புகார் தந்தவருக்கு மரியாதை கொடுங்க, இல்லை புகாரை விசாரிக்கிறவங்க மரியாதை கொடுங்க.
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து தமிழில் அந்த தமிழை நீக்கணும், இல்லை நீங்கள் ப்ரைவேட்டில் போடணும்.
ம். ம்.
தவறு நடந்துச்சுங்க, ஒரு வருத்தம் தெரிவிங்க. எல்லாத்தையும் விட்டுட்டீங்க, என்ன சார் நியாயம் இது? நமக்கு ஊடக சுதந்திரம் இருக்குன்னு நம்ம என்ன வேணால் பே பேசிட முடியுமா? என்ன வேணால் பண்ணிட முடியுமா?
ம்.
சொல்லுங்கள்.
ம்.
அது யாரும் தவறு சார். அந்த சினிமா ஒரு தொழில், அந்த தொழிலில் ஒரு பார்ட்.
ம். ம்.
நடிகைகள் குறைகள் இருக்குது, அதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டி வேணுமா வேணாமான்னு சர்ச்சை இருக்குது ஒரு பக்கம். அது சம்மந்தமாக நீங்கள் பேச வச்சுட்டு நீங்கள் விபச்சாரின்னு போட்டிங்கன்னா எப்படி நியாயமான்னு கேட்குறேன் நான்.
ம். ம். ம்.
தவறுன்ற நான். நீங்கள் ரோகிணிக்காக பண்ண வேணாம் சார், ரோகிணி கொடுத்த புகாருக்காக பண்ண வேணாம்.
ம். ம்.
உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
ஊடகம் நடத்துகிறவங்க உங்கள் அத்தனை பேரும் சொல்லலாம், பின்னாடி இருக்கிறான்ல அத்தனை திருட்டு பசங்க கேட்குறேன், முக்தாருக்கு பின்னாடி இருக்கிறான், அந்த கோர்ட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறான்ல அத்தனை பேருமே நான் கேட்குறேன், தவறு தானே அதுன்னு கேட்குறேன்.
ம். ம்.
மனசாட்சியோடு பண்ணுங்கன்ற நான்.
ம்.
விமர்சனன்றது வேறு சார். இப்போ அவர் காந்தராஜ் பேசியிருக்காரு, அதில் சில கருத்துக்கள் சொல்கிறாரு.
ம்.
அந்த முரண்பட்ட கருத்துக்கள் சொன்னால் கூட அவர் பொறுப்பேற்றுக்க போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தமிழைன் தான் பிரச்சனைன்ற நான்.
புரியுது.
தமிழ்லே நீங்கள் கொண்டு வந்து எப்படி வைப்பீங்க?
ம்.
அப்போ உங்களுக்கு வியூவர்ஸ் வரணும்.
ம்.
இப்படி தமிழைன் வச்சா எல்லாரும் பார்க்க வருவான்.
ம்.
இது தவறு இல்லையா? அது
ம்.
கண்டிக்க தகுந்ததுன்ற.
சார், இப்போ சீமானுக்கும் சீமானுக்கும் அந்த விஜயலட்சுமி மேட்ரு போயிட்டு இருக்கும்போது கூட வந்து முக்தார் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சார் அப்படிங்கிறப்போ சீமான் வந்து பதிலுக்கு வந்து முக்தார் வீட்டு பெண்களை பத்தி பேசியிருந்தார்.
அதே நம்ம கண்டிச்சோம் சார்.
ஆ கண்டிச்சிங்க.
ஆமாம்
அப்போ முக்தாருக்கு அந்த அளவு கோவம் வந்தது.
ஆமாம்.
இப்போ அடுத்த நடிகைகளை பத்தியும் அடுத்த வீட்டு பெண்களை பத்தி பேசும்போது ஆ ம் ம் ம்
ஆ இப்போ இப்போ புரியுதுங்களா? உங்களுக்கு வலிக்குது இல்லை? அதை தான் நான் சொல்கிறேன். முக்தார் அந்த கோட்டெல்லாம் கட்டி வச்சுட்டு ஒரு டை மட்டும் கட்டிக்கிட்டு பேர், அதான் உடம்புல துணி இல்லாமல் ஒரு அண்டர்வேர் மட்டும் போட்டு உட்காரட்ட வேணான்ற நான்.
ம்
வியூவர்ஸ் நிறைய பேர் வருவாங்கல்ல, என்னங்க முக்தார் இப்படி உட்காந்துருக்காரு, நீங்கள் மட்டும் கோட்டு டை சூட்டு கீட்டு எல்லாம் ஃபுல் அசம்பிளில் உட்காருவீங்க, ஆனால் நடிகைகள் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் திறந்து வச்சுருக்காங்கன்னு சொல்லுவீங்க தமிழில்.
ம் ம் ம்
இது என்ன நியாயம்னு கேட்குறேன் நான்.
ம் ம்
தப்பு இல்லை இது. உங்களுக்கு மட்டும் ஒரு கௌரவமான ஒரு இடம் வேணும், மற்றவங்க கீழே தள்ளி அவங்கள நாசமாக்கு, சாக்கடையில் போட்டு மிதி, தப்பு இல்லையாதுன்னு கேட்டேன்.
இது ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய். ம்
இதுக்கு நீங்கள் சேனல் நடத்த வேணாண்டா, அப்புறம் சார் அப்புறம் வேறு ஏதாவது சொல்லிடுவோம் சார், வேணாம், அப்புறம் நான் வேறு மாதிரி பேசிடுவேன் நான்.
இல்லை, அதெல்லாம் வேணாம் சார். ம்
தப்பு சார் இதெல்லாம். நீங்கள் வியூவர்ஸ், உங்களுக்கு வியூவர்ஸ் வரணும்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களா? இது கொஞ்ச காலமாக அப்படி தான் ஓடிட்டு இருக்கு,
ம் ம்
கொஞ்ச காலம் இப்படி தான் ஓடிட்டு இருக்கு.
ம்
தமிழ்லாம் பார்க்குறாங்க ரொம்ப கேவலமாக வைக்கிறானுங்க.
ம் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, ஆமாம், ஒரு வியூஸுக்காக.
நம்ம ஒன்று பேசியிருப்போம், இவங்களுக்கு தமிழ்லைன் வருது வேறு மாதிரி வைப்பானுங்க. தேவையில்லை சார். அப்படின்னா சார் சம்பாதிக்கணுன்ட்டு அதுக்கு பிச்சை எடுத்துகிட்டு போயிடலான்ற நான்.
ம்
அப்படிலாம் கேவலமாக சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே சார் ஒரு விஷயம், இங்கே கேட்குறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அறிவு இருக்குது சார். இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் அறிவு இருக்குது.
ம் ம்
நீங்கள் இப்போ சோஷியல் மீடியாலே இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆகிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நெகட்டிவான விஷயங்கள் பேசு, நெகட்டிவான சப்ஜெக்டை வந்து நீங்கள் நெக கண்டென்ட்டை வந்து நீங்கள் ஹெட்டிங்காக வை, அப்போ வந்து நல்லா வியூவர்ஸ் வரும்.
ம் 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 ஓகே.
இது வந்து தவறான போக்குன்ற நான். இது காலப்போக்கில் நீங்கள் இதை பாசிட்டிவாக மாறலன்னா ரெண்டும் கலந்துருக்கட்டும் சார்.
ம் ம்
நீங்கள் நெகட்டிவான விஷயங்களை ஒருத்தர் தப்பு பண்ணாலும் சொல்லவே வேணாமான்னு நாம் யாரும் இங்கே சொல்ல, உண்மையிலே தப்பு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள்.
ம் ம்
ஆனால் நீங்கள் நெகட்டிவாக வந்து வியூவர்ஸை வரணுன்றதுக்காக நீங்கள் வந்து ஒரு புனையப்படுறீங்கல்ல, புனையப்படுற விஷயங்கள் தான் தவறுன்ற நான்.
ம்
இப்போ நீங்கள் விபச்சாரின்னு சொல்லிட்டீங்க, எந்த நடிகை நீங்கள் விபச்சாரி நீங்கள் சொல்லிடுவீங்க?
ஓகே ஓகே. ம்
நான் கேட்குறேன், குறிப்பிட்டு சொல்ல முடியுமா உங்களால்?
ம் ம் ம்
அப்போ நீங்கள் பொதுவில் சொல்கிறீங்க, ஏன்னா பிரச்சனை வராது.
ம்
அப்போ ஒட்டுமொத்தமாக நடிகைகளே விபச்சாரிகளா?
ஆ
ஏன் நியாயம் வேணாம்மா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்
ஒரு பொது பார்வைன்னு ஒன்று வேணும் சார்.
கண்டிப்பா.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வரக்கூடியவங்களாம் சந்தோஷப்படுத்த நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்க, அவ்வளோதான்.
ம்
இங்கே நம்ம பேசக்கூடியதுக்கு எதிர்மறை கருத்து நேர்மறை கருத்து எல்லாமே கலந்து வரும்.
ம்
ஆனால் அதுக்காக ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சொசைட்டியை வந்து நீங்கள் கேவலப்படுத்த முடியாதுன்ற நான்.
ம்
சினிமான்றது ஒரு தனியாக ஒரு தொழில். அதில் பயணிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தை சா சினிமா சமூகத்தை சார்ந்தவங்க தான்.
ம்
அதில் ஒரு குறிப்பிட்ட செக்டார் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க விபச்சாரின்னு சொன்னால் அந்த விபச்சாரிகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன் அந்த வார்த்தையை பயன்படுத்தி சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் யாருன்னு கேட்குறேன் நான்.
ம் ம் ம்
விபச்சாரின்ற வார்த்தையை போட்டு நீங்கள் யூடியூப்பில் வியூவர்ஸ் வர வைக்கிறீங்க, அப்போ நீங்கள் யாருன்னு கேட்குறேன்.
ம் புரியுது சார். அவரு நடிகை சகிலா கூட நடத்தின ஒரு பேட்டியை பார்க்க முடிஞ்சது. அதுல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவரோட சொந்த வன்மத்தை தான் கக்கி வச்சிருக்காரு.
கண்டிப்பாக எல்லா கேள்வி பதிலும் நான் பார்த்தேன்.
ஆமா, அதுல ஒரு மத சம்பந்தமான ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாரு.
பார்த்தேன். ஆமாம்.
என்னன்னா, அதாவது ஒரு பூடகமா சொல்றாரு, ஒரு இஸ்லாமிய மதத்துல பிறந்த நீ வந்து இப்படி வந்து ஆபாச படத்துல நடிக்கிறது வந்து மா மார்க்கத்துக்கு எதிரானதா இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு.
அப்போ இந்துக்களில் இருக்கிறவங்களாம் எல்லாம் விபச்சாரிங்களாப்பா?
ம், அந்த மாதிரி பேசுறாரு.
அப்படி ஆயிடுது இல்லை, தப்பு இல்லையா அது?
ஆ, இது இது வந்து மானம் சார்ந்த விஷயம்.
மதம் சார்ந்து கேட்குற கேள்வி தவ எவ்வளோ தவறானு தெரியுமா அது? ஆமாம் சார், மதம் சார் ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்ணோட மானம் சார்ந்த விஷயம் ஒன்று.
அதை மதத்துக்கு. ம்
அதான் நீங்கள் மதம் சார்ந்து நீங்கள் பேசுகிறீங்க.
ம்
ஒரு குறிப்பிட்ட மதத்தை நீங்கள் வந்து ஒரு பெருமையை கூட நீங்கள் சொல்லுங்கள், அது தப்பு இல்லை.
ம் ம்
ஆனால் அந்த பெருமையை சொல்லும்போது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மதத்தை நீங்கள் வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். இங்கே மதம், இங்கே மானத்துக்கு முன்னாடி மதங்கள் முக்கியமே கிடையாது.
ம் ம்
எல்லா எல்லா மதத்தை சார்ந்தவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மானம் முக்கியம்.
ம்
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவங்க தான் மானத்தோடு இருக்கணும், மற்ற மதத்தை சார்ந்தவங்க மானத்தோ மானம் இல்லாமல் இருக்காங்கன்றது பொருள் கிடையாது.
ம் ம் ம்
நீங்கள் வியூவர்ஸை நீங்கள் சாரி நீங்கள் ஆக்ட்ரஸை நீங்கள் கூட்டம் கழிச்சு பேசுகிறீங்களா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா எந்த மதத்தை சார்ந்தவங்கெல்லாம் நீங்கள் இதை பார்த்து அப்படியான கேள்வி கேட்குறதே தவறுன்ற நான்.
ம்
சார் இங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தில் வந்து ஒரு சில நெறிகள் இருக்குது சார். அந்த நெறிப்படி வாழ முடியுதா இன்றைக்கி ப்ராக்டிக்கலான வாழ்க்கையில்?
ம் இல்லை, இது ஒரு
நான் கேட்குறேன், இஸ்லாமியர்கள் கடன் வாங்கக்கூடாதுன்னு இருக்குது, கடன் வாங்காமல் இருக்காங்களா?
ம் ம் கடன் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கும்.
அதான் சார், கடன் கொடுக்கூடாதுன்னு இருக்குது.
ம்
அப்போ இன்றைக்கி இன்றைக்கி டேட்டுக்கு அதெல்லாம் அந்த நடைமுறை வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது சார்.
ஆமாம், ஒரு அர்ஜென்ட்டுக்கு வாங்கி தான் ஆகணும்.
இங்கே வந்து ஆமாம், ஆனால் இதெல்லாம் வந்து உழைப்பு, பசி, தியாகம்.
ம்
இதுக்கு முன்னாடிலாம் இங்கே மதங்கள் கிடையாது சார், மனிதர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க.
ம் ம் அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி சொல்றாரு, நீ வந்து ஆபாச படத்தில் நடிக்கிற, கவர்ச்சி படத்தில் நடிக்கிற, அது கண்ணிய குறைவுன்னு சொல்லிட்டு உன் படத்தை நான் எதுவுமே பார்த்ததில்லைன்னு வேற சொல்றாரு.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய இது சார்.
ஆ ம்
நான் சொல்கிறேன் சார், ஷகிலாவோட ஒரு படம் கூட நான் மிஸ் பண்ணதே கிடையாது.
ம் என்ன சார் ஓப்பனாக சொல்கிறீங்க?
ஆமாம் சார், உண்மை தானே சார் இது.
ஆ ம்
காரணம் கேட்டால் ஷகிலாவை பார்க்குறத விடன்னு கேட்டால் அங்கே ஒரு பிட்டு படம் வரும் சார், பிட்டு சீனு. இந்த பிட்டு சீனுக்காக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்கில் நாங்கள் சைக்கிள் மிதிச்சுன்னு வந்திருக்கோம்.
ம் ம்
சைக்கிள் பஞ்சர் ஆகிட்டு அந்த பஞ்சரை ஒட்ட முடியாமல் ஒட்டி அங்கேயும் இங்கேயும் கொடுத்து கடையில் ஒட்டி கிட்டி எல்லாம் படம்லாம் பார்க்க வரும்போது அந்த பிட்டு சீன் போயிடும்.
ம் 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 ம்
படம் தேட்டரில் வந்து உட்காரும்போது இப்போ தான் பார்த்து போச்சு அந்த சீன். பக்கத்தில் கேட்போம், சார் அந்த சீனு இப்போ தான் தம்பி போச்சு. அப்புறம் வேறு விதியேன்னு உட்காந்து பார்த்துட்டு தான் வருவோம். நான் எதுக்காக நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த காலகட்டத்தில் சில என்ன சொன்னு கேட்டால் வந்து சில என்ன சொன்ன சின்ன புத்திகள் சொல்லுவாங்கள்ல, சின்ன வயசில் சின்ன புத்தி இருக்கும், அதெல்லாம் நம்ம கடந்து தான் வந்திருக்கிறோம்.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம்
அவர் முக்தார் வந்து ஒரு புனிதமானாக இருக்கலாம் சார், யோக்கியமானாக இருக்கலாம் இருக்கலாம்.
ம் ம்
நான் அவருடைய அந்த இடத்துல அவர் வெளிப்படுத்திக்கிறாரு.
ம் ம்
நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கணும், நம்ம யதார்த்தவாதியாக இருக்கிறோம்.
ஆ
நானும் என் நண்பரும் வந்து பார்த்தோன்னா கிலோமீட்டர் கணக்கில் சைக்கிள் மிதிச்சுட்டு வந்திருக்கிறோம் படம் பார்க்குறதுக்காக.
ம் ம்
எந்த தேட்டரில் சகிலா படம் ஓடுது நாங்கள் பார்த்துருக்குறோம்.
ம் ம்
இதை மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது?
Okay okay.
அது ஒருத்தன் கேட்டான், நீங்கள் என்ன சகிலாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க சார்?
ம்.
இன்றைக்கி நம்ம நிலை என்னன்னு பாருங்கள்.
ம்.
இன்றைக்கி நம்ம ஊடகத்தை உட்காந்து ஒரு பொறுப்பாக பேசுகிறோன்னு சொன்னால் அவங்க எதிர்த்தரப்பில் யார் பாருங்க, அவங்களுடைய பெயின், அவங்க கடந்து வந்தது அவங்களுக்கு தான் சார் தெரியும்.
ம். ம். ம்.
ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் கவர்ச்சி நடிகைன்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்க கடந்து வந்த பாதை அவங்களுக்கு தான் தெரியும், எவ்வளோ கஷ்டங்களை, அவ எவ்வளோ அவமானங்களை, எவ்வளோ வலிகளை சுமந்து வந்திருப்பாங்கன்ட்டு.
ம். ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து படத்துலையும் கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆகிட்டாங்க அவங்க.
ம்.
இப்போ நீ உட்கார வச்சு கேள்வி கேட்டுருக்கிற.
ஆ.
அன்றைக்கி அவங்களுக்கு பசி மூணு வேளை பசிக்கு நீங்கள் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் ஏதாவது சோறு போட்டிருக்கோம்? நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் அவங்களோட வாழ்க்கையில் கஷ்டங்களுக்கு வீட்டு வாடகை கொடுக்குறது யார் கொடுத்துருப்பாங்க?
ம். ம்.
இன்னைக்கு கேள்வி கேட்குறேன்னா கொடுத்துருவோண்ணா
அதையும் அதையும் சொல்றாரு, வேற தொழிலுக்கு போ, மூட்டை தூக்கு.
சார்? நான் சொல்ல நான் அதை என்னாலையும் சொல்ல முடியும் சார். இது உண்மைதான் சார், நான் இல்லைன்னு சொல்ல.
ம். ம்.
மூட்டை தூக்கு இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒன்று. அவங்க அந்த அந்த சூழ்நிலையில் அவங்க தேர்வு செஞ்சது அவ்வளோதான்.
ம்.
இப்போ போயிட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க கூட்டம் வந்து வச்சிங்கன்னா என்ன ஆகும்? நான் கேட்குறேன். இப்போ நான் கேட்குறேன், ஏன் இப்போ எதிர்மறையான விமர்சனங்கள், ஏன் இப்படி ஒரு தமிழ்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். ம்.
நீங்கள் ஒரு கொத்தவால் சாலையில் போய் ஒரு கணக்கு எழுதுங்க.
ம். ம்.
முக்தார் தான் நான் சொல்கிறேன்.
ஆ.